வணக்கம். இன்னைக்கு பிரம்மரி பிராணாயாம மூச்சு பயிற்சியை பார்க்குறோம். இடுப்பு நல்லா உயர்த்தி இருக்கணும், கழுத்து முதுகு நேராக இருக்கணும், தலை நல்லா நிமிர்ந்து கேஷுவலாக உட்காந்துருக்கணும்.
கட்டை விரலை காதுக்குள்ளே வச்சுக்கணும், சுண்டு விரலை மேல் நெத்தியில் வச்சுக்கணும். இந்த மேல் நெத்தியில் பாதி சுண்டு விரல் ஸ்கின்ல படணும், மீதி முடியில் படணும். இதுதான் பொசிஷன். கட்டை விரலை காதுக்குள்ளே வச்சு அழுத்தும் பொழுது வெளிப்புற சத்தம் கேட்கக்கூடாது, உள்புற சத்தத்தை மட்டும் நம்ம மூச்சு பயிற்சியோட ஃபீல் பண்ணுறோம். மற்ற விரல்களை தலையில் உச்சந்தலையில் எங்கே இருக்க முடியுதோ அங்கே வச்சுக்கலாம்.
கண்களை மூடிக்கணும், வாயை மூடிக்கணும், காதை நம்ம கட்டை விரலால் வச்சு மூடிக்கிறோம். ஹம்மிங்கில் மூச்சை வெளியில் விடணும்.
இப்படியே தொடர்ந்து 5 முறை அல்லது 6 முறை மூச்சை நீளமாக வாங்கி ஹம்மிங்கில் வெளியில் விடும் பொழுது பஞ்ச இந்திரியங்களான மெய், வாய், கண், மூக்கு, காது ஆக்டிவ் ஆகும். தலைப்பகுதியில் இருக்கக்கூடிய ஆற்றல் அதிகரிக்கும். மைண்டில் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி அதிகரிக்கும். தினமும் 2 வேளை காலையிலையும் மாலையிலையும் பண்ணும் பொழுது நமக்குள்ளே இருக்கக்கூடிய சக்தி சுழற்சி ஜாஸ்தியாகும். பிரம்மரி பிராணாயாமம் மூச்சு பயிற்சி. நன்றி.